Jailer 2 promo video யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய அப்டேட்டாக இருந்தது. காரணம் என்னன்னா, திடீர்னு வந்த ஒரு ப்ரோமோ வீடியோ தான் sunpictures கொடுத்துருந்தாங்க. எல்லாரும் வந்து சொன்னது ஜெயிலர் 2வாக இருக்காதுங்க, மேபி வந்து அது மணிரத்னம் ரஜினி சார் படமாக இருக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு. இல்லை ஆல்ரெடி வந்து ஜெயிலர் 2க்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க, யாரு நெல்சன் வந்து ரெடி ஆயிட்டாரு, அந்த கதையெல்லாம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னு இன்னொரு பக்கம். இல்லை மறுபடியும் ஜெயிலர் 2ன்னு அந்த பேரை வைக்க மாட்டாரு ரஜினி, குக்கும் இல்லை வந்து டைகர் முத்துவேல் பாண்டியன் இந்த மாதிரியான டைட்டிலாக இருக்கும் அப்படின்னு இந்த அப்டேட் வரதுக்கு முன்னாடி பேச்சா இருந்து, மேபி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் ரஜினிகாந்த் படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது காரணம் என்னன்னா தக் லைஃப் ஒன்றும் முடியல. ஆனால் ஜெயிலர் 2க்கு அப்புறம் அப்படி ஒரு பேச்சுவார்த்தை அது போயிட்டு இருக்கு. இப்போ ஜெயிலர் 2 அவசரமா இந்த கிளிம்ஸ் வீடியோவை வெளியிடுவதற்கான காரணம், அதை தாண்டி இப்போ மேக்கிங் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. மேக்கிங் வீடியோ வெளியிடுறதுக்கு காரணம் என்னன்னு நானும் அதுக்கு ஒரு சொல்றேன். நான் குறிப்பா ஜெயிலர் படம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து நெல்சன் தான் டைரக்டர் முடிவான பிறகு உடனே பீஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. செய்து ரிலீஸ் ஆனது இங்கே பீஸ்ட் KGF 2 ரெண்டு வந்தப்போ இல்லைங்க KGF 2 கூட ஏன் நீங்கள் இந்த படத்தை விடுறீங்கன்னு போது ஓகே விட்டாச்சு. அப்புறம் விட்ட வந்து விமர்சன ரீதியாக பார்த்தீங்கன்னா பீஸ்ட் வந்து இல்லைங்க இது சரியா இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு போகலை, இது விஜய் படம் மாதிரியே இல்லை, ஒரே மால்குள்ள இந்த படத்தை இது பண்ணிட்டாங்க, இதெல்லாம் தாண்டி ஒரு கன்னட படம் டப்பிங் படம் அடிச்சு போயிடுச்சு, இப்படிலாம் விமர்சனம் வந்தப்போ இமீடியட்டா ஜெயிலர் டிராப் ஆகும், இல்லைன்னா ஜெயிலர்ல வந்து நெல்சன் தூக்கப்படுவார், இல்ல ஜெயிலருடைய கதையே மாறும், இல்ல ஜெயிலர்ல நடிக்கிறதுக்கு ரஜினிக்கு விருப்பமே இல்லைன்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு வந்து டக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெயிலருடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சுட்டு அதன் பிறகு கண்டிப்பாக ஜெயிலர் ரிலீஸ் ஆன போது, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இல்லை இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்குலாம் போகாது, பெரிய வரவேற்புலாம் அதுக்கு இருக்காது அப்படிலாம் 1008 விமர்சனங்கள்லாம் சொல்லிட்டாங்க. அது காரணம் என்னன்னா முந்தைய படமான அண்ணாத்த, தர்பார், லிங்கா இந்த மாதிரியான படங்கள்லாம் அது வரல. இதுல ஜெயிலர்ல நான் அந்த சமயத்துல இந்த படம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும்னு கண்டுபிடிச்சதுக்கான காரணம் என்னன்னா, ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த கெட்டப் தான், ரஜினியோட கெட்டப் தான். குறிப்பா தன் வயதுள்ள அந்த ஒரு 73 72 வயசு இந்த கெட்டப்லேயே நடிப்போம் அப்படின்னு ஜெயிலர்ன்ற ஒரு டைட்டிலும் இந்த 73 வயசு இவர் ஜெயிலரா இருந்தாரா இல்ல ஜெயிலரா இருக்காரா அப்படின்ற ஒரு டவுட்டு தான் இருந்தது. இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம், அந்த பழைய ஜெயிலர் படத்துல ரஜினியோட இன்புட்டு மிக மிக அதிகத்துல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா நெல்சன் மேல அவ்வளவு விமர்சனம் வந்த பிறகு ஜெயிலர் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில், ஜெயிலர் படத்தை சக்சஸ் மீட்ல ரஜினி பேசின ஒரு பேச்சு தான் வந்து, ஏன்னா இந்த விஜய் படம் சரியா போகலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், கலெக்ஷன் சரியில்லை, எதிர்மறையான விமர்சனங்கள். நான் நேராக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ல தான் தேட்டருக்காரங்க அடித்தேன், எப்படிங்க இருந்த அந்த படம் அப்படின்னு. சார் அதெல்லாம் விமர்சனம்லாம் ஒரு பக்கம் விடுங்க, அந்த படம் எங்களுக்கு லாபகரமான படம், எங்க கையை எந்த விதத்திலும் கிடைக்கலன்னா இது போதும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி தான் நான் வந்து நெல்சனை உள்ள உட்கார வச்சேன் அப்படின்னு. அதன் பிறகு நெல்சன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எடிட்டிங் டேபிள்லாம் வந்து பழியா கடந்திருக்காரு வந்து. ஏன்னா அவருக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல, இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்த பிறகு ரஜினி தான் போயிட்டு இந்த மாதிரிலாம் நீங்க உட்காந்துக்கிட்டு கண்ணு முடிச்சு வேலை பார்க்கறதுனால ஓடுற படம் ஓடி தான் தீரும், ஓடாத படம் ஓடாம தான் போகும், நீங்க வந்து போய் ஃப்ரீயா படுங்கன்னு சொன்னது. இது ரஜினியோட இன்புட்டுக்கான காரணம் என்னன்னா, இது சூப்பர் ஸ்டார் ரஜினியோடைய படமாக இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு சிவராஜ்குமாரையோ ஜாக்கி ஷராப்பியோ மோகன்லாலையோ சுனிலையோ இல்லை விநாயகனையோ, விநாயகன் கூட நீங்க விடுங்க, இதில் கொண்டு வந்திருக்க முடியுமா? நிச்சயம் முடிய முடியாது. இவங்கெல்லாம் வந்த பிறகுதான் இது ஒரு பேன் இண்டியா படமா மாறுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் ரஜினி தான். பேன் இண்டியா படமா மாறும்போது படம் ரிலீஸ் ஆன போது கூட எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க, இல்லைங்க இது வந்து ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் இல்லை, படத்துக்கு பெரிய ஹைப்லாம் ஒன்றும் இல்லை, இவங்களா தான் ஜெயிலர் ஜெயிலர் ஜெயிலர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. நான் கூட அந்த படத்தை ஹைதராபாத்தில் தான் பார்த்தேன். நான் ஒரு தெலுங்கு வெர்ஷனில் தான் பார்த்தேன். பார்த்த பிறகு விசில் அடிச்சு தள்ளினாங்க, வந்து வேற லெவலில் இருந்தது வந்து. அது காரணம் வந்து அந்த மாஸ் தான் வந்து. குறிப்பா இந்த படத்தை ஜெயிலர் ஒர்க் அவுட் ஆனதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த பேன் இண்டியா ஸ்டார்ஸ் அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து மிக தெளிவாக கொடுத்திருந்தார் வந்து ரஜினி. இந்த திரும்ப சொல்றதுதான் வந்து ஒரு சிவராஜ்குமார் வந்தப்போ வந்து அந்த சீன் முடிஞ்சப்போ அவ்வளோ பெரிய கிளாப்ஸ் அதில் வந்து. அதுதான் வந்து அந்த வெற்றி விழாவில் அவர் பேசுனது வந்து, எப்போ என்னை பார்க்குறவங்களா ஃபேன்ஸாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், எப்போ தமிழில் படம் பண்ண போறீங்க, எப்போ தமிழில் படம் போறீங்க, எப்போ நானும் தமிழ்நாட்டுக்காரன் தான்யா, நான் அதே சென்னையில தான் பிறந்து இங்கேயே தான் வளர்ந்து நியூ காலேஜில் படித்து தரமணி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் முடிச்சுட்டு இப்போதான் நாங்கள் வந்து பெங்களூரில் போய் செட்டில் ஆனவங்க. நான் இந்த ஊர் பையன் தான் சொன்னால் நமக்கு சத்யம் தியேட்டர்லையும் ஈகாவிலையும் தான் படம் பார்த்துக்கிட்டு இருப்பேன் நான். ஆனால் என்னை வந்து ஏதோ கன்னட நடிகர் மாதிரி ஒதுக்கி வச்சுட்டீங்கன்னு அவர் ஒரு அது பேசின இதோட பின்னாடி அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருந்தது. ஏன்னா நீங்க அப்படிதான் பார்த்துட்டீங்க, நீங்க ஒரு சிரஞ்சீவிக்கு ஒரு நாகார்ஜுனாவுக்கு கொடுத்த வரவேற்பு எனக்கு இங்க கொடுக்கலன்னு. அது உண்மையிலே சிவராஜ்குமார்லாம் அப்போ யாருன்னு தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் அதே போல சொன்னார் வந்து, என்னுடைய அண்ணன் வந்து ரஜினி, அவர் தான் வந்து அவர் மூலியம் தான் நான் வந்து சபரிமலைக்கு போறதே நான் வந்து ஒரு இதுவாக வந்து கண்டினியூவா பண்ண ஆரம்பிச்சு அவர் தான் காரணம். அவர் என்ன என்னுடைய அண்ணன் தான் கூப்பிடுவேன் நான், எங்க அப்பாவுடைய ஒரு நல்ல தம்பி அவர் அப்படின்னு ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமாரை பத்தி அவர் பேசுறது. மோகன்லால் வந்து சொன்னதுக்கும் அவர் தான் காரணம் வந்து. நான் ரஜினி சார் ஓகே சொன்னதுனால தான் வந்து. நீங்க ஜாக்கி சார் அப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பாரு வந்து ஹிந்தியில வந்து, ராஜஸ்தான்ல ஜெயிலர் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபேன்ஸ் யாரும் ஒரு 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 பின்தங்கிய பகுதியில் அது ஃபேன்ஸ் யாரும் அந்த ஷூட்டிங்கை பாத்திரக்கூடாதுன்ட்டு ஒரு பெரிய தட்டி மாதிரி கட்டி உள்ளுக்குள்ள ஒரு செட்டு போட முடியல, ஒரு தட்டி மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மரத்து மேலாம் ஏறினவங்க ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர் தாண்டி ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு ஒரு பகுதியில ஏறிட்டு எல்லாம் அங்கிருந்து கத்துறது என்னன்னா ரஜினி சாப் அப்படின்னு கத்துறாங்க. என்னுடைய நண்பர் அவன், ஏன்னா நான் வந்து இந்தியில வந்து ஒரு அறிமுகமான நடிகராக இருந்தா கூட அந்த கேட்ட ஒரு 100 குரல்ல 85 குரல் வந்து ரஜினி சாப் தான். அதுக்கப்புறம் தான் என் பேரே வந்து உச்சரிக்கிறாங்கன்னு சொன்னது. இதுதான் இந்தியாவினுடைய ஒரு ஐக்கான் ரஜினி அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. இந்த படம் கிட்டத்தட்ட 600 கோடி கலெக்ட் பண்ணோடனே ரஜினிக்கே ஒரு பெரிய உற்சாகம் ஆயிடுச்சு. நீங்க அதனால தான் பாத்தீங்கன்னா 171, 172, 73, 74ன்னு அவர் பாட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதெல்லாம் கூட விமர்சனம் வருது வந்து, ரஜினி 74 வயசாச்சு, அவர்கிட்ட இல்லாத காசா, அவர் பணத்தாசை பிடிச்சி படத்துக்கு பின்னாடிலாம் ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. வந்து படம் எடுக்க வரேன்னு சொல்லும்போது அதே விடுவானே. ரஜினிக்கு வந்து என்னன்னா, ஒரு பக்கம் அரசியலுக்குள்ள வர போறோம்னு சொல்லிட்டு இருந்தோம், அரசியல்ல வரல, ரைட்டு, அரசியல் நமக்கு சரிப்பட்டு வந்தாச்சு, நடிக்க வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம இந்த ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுறாங்க. குறிப்பா இந்த 2K kids நம்மளை வரவேற்கிறாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் ரஜினிக்கு அவருக்கும் வயசாயிடுச்சு, அவர் ரசிகர்களுக்கும் வயசாயிடுச்சு, அவங்களுக்கும் 60, 50, 65 வயசாயிடுச்சு, எல்லாம் பிபி சுகரோட இருக்காங்க. இப்போ இருக்கிற பசங்களும் ரஜினி யாருன்னே தெரியாது. எந்த சமயத்தில் லிங்கா அண்ணாத்த வந்த சமயத்தில் அதையெல்லாம் டோட்டலாக உடைச்ச படம் வந்து ஜெயிலர். அதனால தான் அதனுடைய பார்ட் 2ல ஓகே பண்ணிட்டார். நான் கூட பார்ட் 2 இல் ரஜினி இது வரைக்கும் பண்ணலன்னு நான் ஒரு வீடியோவில் பேசியிருந்தப்ப கீழே கமெண்ட்ஸ்ல நிறைய ரஜினி ரசிகர்லாம் சொல்லியிருந்தாங்க எந்திரன் 2 அப்படின்னு. பட் எந்திரன் 2 அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை அவர் பண்ணதுல வந்து இந்த அளவுக்கு பார்ட் 2. ஏன்னா வந்து சத்யா மூவிஸ் பாட்ஷா 2 பண்ணலாமா அப்படின்னு கேட்டப்போ அவர் ரஜினி சொன்ன தகவல், சார் ஒரே ஒரு பாட்ஷா தான், அதோட விட்டுருங்க. ரஜினி பொறுத்தவரைக்கும் ஒன்னே ஒன்று தான். நீங்க ரஜினியுடைய படங்கள் ஏதாவது ரீமேக்ல அவர் நடிச்சு பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஆனா ஜெயிலரை வந்து ஜெயிலர் 2வா ஒத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த படம் கொடுத்த அந்த மாபெரும் வசூல் தான் காரணம். அதனால்தான் இந்த படத்து திடுதிப்புன்னு அந்த ப்ரோமோ கூட ரொம்ப நல்லா இருந்தது. அதுல விமர்சனங்கள் வந்தது வந்து ஏன்னா நெல்சனும் அனிருத்தும் பேசிக்கிட்டு இருப்பாங்க கோவால இருந்து. முன்னாடியே வந்து அனிருத் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், கோவாவுக்கு ஃபிளைட் டிக்கெட் சென்னை டு கோவான்னு வந்து ஏதோ டிஸ்கஷனா இல்லை இது வந்து ஜெயிலர் 2 வந்து அங்கதான் அதனுடைய கதைக்களமா, இல்லை ஜெயிலர் 2 சம்பந்தமான ஏதாவது விஷயங்கள் அங்கவா, இல்லை இவரை வந்து எங்கேயோ நெல்சனும் இவரை எங்கேயோ போயிருக்காங்களான்ற மாதிரி விஷயம் இருக்கும்போது அங்கிருந்து அந்த கிளிம்ஸ் வீடியோ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு என்ட்ரி, அதுக்கப்புறம் ஒரு போர்வை மாதிரி போத்திருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன ஒரு 10 செகண்ட் இல்லைன்னா அதிகபட்சம் 15 செகண்ட் தான் ரஜினி வந்து இந்த கண்ணாடி அப்படி காமிச்சிட்டு அப்படி எடுத்து மாட்டும் போது குக்கும் அப்படின்ற ஒரு இது வந்துடும். முன்ன காமிச்சதெல்லாம் டூப்ளிகேட் பா, யாரோ டூப்பை வச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னது அவசர அவசரமா அந்த மேக்கிங் வீடியோ அவங்க வெளியிட்டது காரணம். அந்த மேக்கிங் வீடியோவும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது காரணம் என்னன்னா, ரஜினி நீங்க சொல்ற மாதிரி இத்தனை வயசாகுது, 74 வயசாகுது, அவர் நினைச்சா சினிமா விட்டு போயிட்டாரு, இமயமலையில கூட போய் செட்டில் ஆகலாம் வந்து நினைச்சிட்டார். இன்றைக்கும் ரஜினியை வைத்து இயக்கிய டைரக்டருங்க, டெக்னீஷியன்ஸு, கேமராமேன் இன்னைக்கு செட்டுக்குள்ள வந்த ஒரு புதுமுக நடிகர் மாதிரியே அவர் இருப்பாரு. அதுதாங்க அவரோட பெரிய பலன்வாங்க. காரணம் என்னன்னா, செட்டுக்குள்ள வந்து உக்காந்த உடனே ஒரு ஷாட் எடுத்து முடிச்ச உடனே அந்த ஷாட் டைரக்டர் ஓகே சார்னு சொன்னாலும் நேராக கேமராமேன் தான் பார்ப்பார். ஏன்னா நம்ம ஒன் மோர் எடுத்துக்கலாமான்னு வரோம். சார் இல்லை சார் உண்மையிலே டேக் ஓகே அப்படின்னு. இந்த பெரும்பாலும் இந்த பெரிய மாஸ் ஹீரோக்கள் கிட்ட நீங்க ஒன் மோர் கேட்க முடியாது, ரீடேக் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க ஏதாவது கோச்சுப்பாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. ஆல் காம்பினேஷன்ஸ் இது இருக்கும்போது அவங்க மற்றவங்க யாராவது தப்பு பண்ணிட்டா ரீடேக் கேட்கும்போது அவங்கள மறுபடியும் அதை பண்ணி ஆகணும் இல்லையா, அதனால கடுப்பாயிடுவாங்கன்னு. நீங்க எவ்வளவு பேர் எவ்வளவு க்ரௌடு வச்சு பண்ணாலும் சரி, யாராவது க்ரௌடு தப்பு பண்ணா கூட சார் ரீடேக் அப்படின்னா ஓகே கண்ணா அப்படின்னு வராது. ரீடேக் தானே உற்சாகமா. அது காரணம் வயசை தாண்டி மனசு தான் அது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் ரஜினி கிட்ட நான் பார்த்தது என்னன்னா, நீங்க ஏர்போர்ட்ல வந்து அந்த விஐபி விவிஐபிக்கான தனி வழி இருக்குது. நீங்க விஜய் மாதிரியா மற்ற ஆர்டிஸ்ட்லாம் கூட அதில் போறாங்க. சொல்றேன் நான் வந்து அரசியல் பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் போறாங்க. ஆனா ரஜினி பொது வழியை தான், பயணிகள் பயன்படுத்தக்கூடிய இந்த பொது வழியை தான் பயன்படுத்துறாரு. அவர் மீடியாக்கள் அத்தனை கேள்வி கேட்டாலும் சரி, திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்படுது, ஓ அப்படியா, ஓ my God அப்படின்னு சொன்னது வந்து எடுத்து போடுது. நான் இயல்பு இதுதாங்க. அப்புறம் விஜயகாந்தோடைய அந்த குரு பூஜை வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இல்லைங்க, ஓ சாரிங்க அப்படின்ட்டு. என்னன்னா ஒரு வயது அதை தாண்டி ஒரு விஷயம் எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்திக்க முடியுமா? வேற ஒரு பரபரப்பு போனது. அப்படி நினைச்சிருந்தா ரஜினி இவ்வளோ மீடியாக்கள் நம்மள கேள்வி கேட்கறாங்க, இவ்வளோ ட்ரோல் பண்றாங்க, எனக்கு பிபிஐ போய் வழியா தனி பாதை வழியா கொடுங்கயான்னு சொன்னார். அதுக்கான இது வந்து பிளைட்டே அந்த இடத்துல வந்து நிறுத்திட்டு போகலாம். ஆனால் நான் ஒரு சக மனிதன் தான், நான் எளிமையான ஒருத்தன் தான், நான் என்னதான் சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் அந்த ஒரு தலைகணம் இல்லாதனால் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய உச்சத்துல இருக்காரு. அதெல்லாம் மீறி ஒரு பக்கம் கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு 90 காலகட்டங்கள்ல ரஜினி 1.5 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு தாங்க ஒரு படம் பண்ணுவார். அப்ப இந்த தியேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சில பேர் கிளம்பி ரஜினி வீட்டுக்கு வந்துருவாங்களாம். இது வந்து சொன்ன விஷயம், நீங்க வந்து ஒரு படம் பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுத்தாதான் எங்களுக்கு வந்து ரியல் திருவிழா, ரியல் திருவிழா, ரியல் தீபாவளி, பொங்கல் அப்படின்னு. அது காரணம் என்னன்னா அந்த காலகட்டங்கள்ல மாஸ் வந்து திருப்பி இந்த மாதிரியான பொழுதுபோக்கெல்லாம் இல்லாத காலகட்டம் வந்து அப்ப தியேட்டருக்கு வந்து தான் படம் பார்ப்பாங்க. இன்னைக்கு இவ்வளோ வசதிகள் வந்துருச்சு, இவ்வளவு வந்து உள்ளங்கைக்குள்ளே உலகம் வந்துருச்சு. ஆனால் ரஜினி படத்துக்கான அந்த மாஸ் வரவேற்பு இருக்குது பாருங்க, அது பிரமிக்கத்தக்க ஒரு விஷயம். இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி தான் ஒரு 1.5 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் படம் பண்ணக்கூடிய ரஜினி இன்னைக்கு ஒரு படம் ஷூட்டிங்ல இருக்கு, அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, அந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா இன்னொரு படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ வருது. இப்போ ஜெயிலர் 2 வந்துச்சு, ஜெயிலர் 2க்கு அப்புறம் மணிரத்னமும் ரஜினிகாந்தும் இணைந்து ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு தளபதி படத்துக்கு பிறகு. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா பொன்னியின் செல்வன் தான். ஒரு மாபெரும் ஒரு இட்டை தாண்டி ஒரு எம்ஜிஆரால் முடியாதது, ஒரு கமலஹாசனால் கைவிடப்பட்ட அந்த ஒரு கல்கி எழுதிய அந்த நாவலை மணிரத்னம் இவ்வளவு நூல் பிடிச்ச மாதிரி அதை கொண்டு வந்து சூப்பரா பண்ணிட்டு லைக்கா ஒரு மிகப்பெரிய காரணம். லைக்கா மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் இல்லைன்னா அதை பண்ணிருக்க முடியாது. ரஜினிக்கு அந்த தாக்கம் தான் வந்து மணிரத்னம் இன்னும் வந்து அதே உயிர்ப்போட இருக்காரு அப்படின்னு. தக் லைஃப் ஒருவேளை வந்து ரஜினி பார்த்தாரான்னு தெரியல. தக் லைஃப் வந்த பிறகு கமலுடைய அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சுன்னா கண்டிப்பாக தளபதிக்கு பிறகு ரஜினியும் மணிரத்னமும் இணையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. குறிப்பா அந்த ஜெயிலர் 2 ஜெயிலர் 1ஓடைய ஒரு தொடர்ச்சியா தான் இருக்கும். அது காரணம் என்னன்னா விநாயகம் கேரக்டர். ஏன்னா விநாயகம் கேரக்டர் கொண்டுடுவாரு, அதுக்கு முன்னாடி ஒரு டைலாக் ஒன்று இருக்கும், நீ என்ன அழிச்சிடலாம் முத்துவேல் பாண்டி, ஆனால் எனக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குன்னு. அந்த நெட்வொர்க்கை தேடி தான் ரஜினி போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த படத்துல இருக்கு. அது காரணம் என்னன்னா இந்த நெட்வொர்க்கு பின்னாடி முதல்ல அந்த அந்த மகன் கடத்தப்பட்ட, நீங்க ஜெயிலர் படமே பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கத்தினுடைய ஒன்லைன் தான் வந்து நிறைய படங்கள் எடுத்துக்கலாம். தன்னுடைய மகனும் அதுல வந்து இன்வால்வ் ஆகியிருக்கான். அப்புறம் மகனை வந்து என்ன பண்றாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த படத்துக்கு சப்போர்ட்டிங் வந்து சிவராஜ்குமார், மோகன்லால், அப்புறம் சுனில், குறிப்பா ஜாக்கி ஷராப். இப்போ பார்ட் 2 அவங்க தொடருவாங்கன்னா மேபி தொடர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பார்ட் 2 அவங்க வந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி திரும்ப ரிப்பீட் மாதிரி ஆயிடும். அது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக பார்ட் 2ல பாலகிருஷ்ணா இருப்பார் என்பது 90% எனக்கு வந்து உறுதியாக தெரியுது. ஏன்னா நெல்சன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருப்பார் வந்து ஆக்சுவலாக பார்ட் 1லயே ஜெயிலர் 1லயே வந்து நாங்கள் பாலகிருஷ்ணன் சாருக்காக ஒரு டிசைன்லாம் ஒன்று பண்ணி ஒரு கேரக்டர்லாம் முடிவு பண்ணியாச்சு. டெல்லியில இருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த கேரக்டர் கொண்டு வந்து ஒரு எண்டு முடிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ஸ்கிரிப்ட்ல வந்து பண்ணவே முடியல. ரஜினி சார் கேட்டாரு, அப்படியெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுலாம் ஒரு காட்சி வந்து இடையில சொருகாதீங்க, அந்த கேரக்டர் தொக்கா நிற்குதுன்னா விட்டுருங்க நீங்க அப்படின்னு அதுல இருந்து எடுத்தது தான் வந்து. கண்டிப்பாக இதுல பாலகிருஷ்ணா ஒரு சம்பவம் முன்னோர் பாலையா சம்பவம் இருக்குது ரஜினி படத்துல. இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி விஜயவாடாவில் நடந்த என்டிஆர் நூற்றாண்டு விழா, அதை ஏர்போர்ட் வாசல்ல இருந்து அப்படி கூட்டும் போவார் ரஜினி வந்து. இப்ப ரஜினி பேசுவார், என்டிஆருக்கும் தனக்குமானது ஒரு தம்பியா நான் பார்த்தது, ஒரு படத்துல தெலுங்கு படத்துல சேர்ந்து நடிக்கும்பொழுது இவருக்கு எவ்வளவு நாள் போர்ஷன் அப்படின்னு ரஜினியை பத்தி அப்பதான் வளர்ந்து வர காலம், ஒரு 4 நாள் அப்படின்னு அவங்கெல்லாம் வளரக்கூடிய ஆட்கள் 10 நாளா ஆக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஸ்கிரிப்டே மாத்தின ஒரு என்டிஆர் அப்படின்னு சொன்னப்ப அங்க வச்ச கோரிக்கை தான் பாலகிருஷ்ணா வந்து, அண்ணா நான் அவங்க கூட ஒரு தமிழ் படம் பண்ணணும் அப்படின்னு, அதுக்கு நான் பண்ணிட்டா போச்சுன்னு. இன்னைக்கு பாலகிருஷ்ணா இறங்கினார்னா அது ஒரு சம்பவமாவே மாறும். கண்டிப்பா ஜெயிலர் 2ல எனக்கு தெரிஞ்சு வில்லனா நிச்சயமா பண்ண மாட்டாரு. ரஜினி ஒத்துக்க மாட்டார், பாலகிருஷ்ணா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. ரஜினிக்கு உதவக்கூடிய ஒரு நண்பனா பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. மற்ற கேரக்டர் எல்லாம் வந்து யார் என்னன்னு தெரியல, மேபி அதனுடைய டிஸ்கஷன் இன்னும் போயிட்டு இருக்கு, ஸ்கிரிப்ட் ஒர்க் இருக்கு. கண்டிப்பா கூலி மே மாசம் அந்த படம் ரிலீஸ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படின்னா வருகிற தீபாவளி அல்லனா 2026 பொங்கல், ஏன்னா பொங்கலுக்கு தான் அதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த 2025 பொங்கலுக்கு தான் ஜெயிலர் 2 கிளிம்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 2026 பொங்கலுக்கு ஒரு தெரிக்கக்கூடிய படமாக ஜெயிலர் 2 வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.